வணக்கம். ஒரு மான், அதாவது நிறைய மாசமா இருக்கு, எப்ப வேணா அதுக்கு பேர்காலம் நடக்கலாம், குட்டி போடலாம். அப்படி ஒரு நிலைமையில ஒரு மரத்துக்கு கீழே நிக்குது. எதிர்க்க பாத்தீங்கன்னா ஒரு வேடன் அந்த மானை கொல்றதுக்காக அம்ப தயார் நிலையில வச்சிருக்கிறான். இது என்னடா செய்யறதுன்ட்டு பின்னாடி பாக்குது. அங்க ஒரு புலி நிக்குது. சரி இந்த பக்கம் போகலாம் அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய காடு, அங்க ஓடி ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா காடு வந்து ஃபுல்லும் தீ பிடிச்சி எரியுது. சரி இந்த பக்கம் போகலாம் அப்படின்னு பார்த்தா பயங்கரமான இடி சத்தம். அது ஏற்கனவே மானுக்கு கால் நடுங்குது, இடி சத்தத்துல அது இன்னும் நடுங்குது, பயப்படுது. இப்ப அதுக்கு தப்பிச்சு போறதுக்கு வேற வழியே இல்லை, ஏன்னா எங்க போனாலும் சாவு உறுதி. அந்த நேரம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிக்குது, மனசுகிட்ட பேசுது, என்ன பண்ணலாம், இப்ப என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு. அப்ப மனசாட்சி சொல்லிச்சான், எங்க போனாலும் சாவு உறுதி, ஆனா உனக்கு ஒரு கடமை இருக்கு, அந்த குட்டியை நல்லபடியா வெளியில எடுக்கணும், அதனால உன் கடமையை மட்டும் நீ செய் அப்படின்னு. உடனே சரின்ட்டு இதுவும் அந்த குட்டியை ஈன்றதுக்கு அந்த வலியோட அந்த பிரசவம் பண்ணுது. குட்டி மெது மெதுவா வெளியில வருது. இதை வேடன் பாக்குறான். அவனுக்கு இறக்கம் வருது. குட்டி போடுற மான கொல்லலாமா அப்படின்ட்டு தள்ளி பார்த்தா புலியை பார்த்துட்டான் அவன். உடனே அவனோட அம்பை எடுத்து புலிய எறிகிறான். புலியை கொண்டு என்ன ரத்த வாடைக்கு வந்துடக்கூடாதே மானை நோக்கி அப்படின்ட்டு. இது புலி மேல படல, லேசா பட்ட உடனே புலி சுதாரிச்சு பாக்குது, வேடனை பார்த்துருச்சு. இவன் நம்மளை கொல்ல போறான்னு சொல்லி இந்த புலி வந்து வேடனை நோக்கி போகுது. வேடன் பதறி அவன் உரி உயிருக்கு பயந்து அவன் ஓடுறான். இப்ப ரெண்டு விக்கெட் அவுட்டு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இடி இடிச்சது இல்லையா, பயங்கரமான மழை வந்து காட்டுல இருந்த அந்த எரிஞ்சிட்டு இருந்த தீயும் அணைஞ்சு போச்சு. இப்ப மானை சுத்தி உள்ள எல்லா அந்த கிரிட்டிக்கல் சூழ்நிலையும் சரியாயிடுச்சு. அதோட குட்டியும் நல்லபடியா பிறந்துருச்சு. இதுல இருந்து என்னன்னா, நம்மளுடைய கடமையை நம்ம நல்லபடியா செஞ்சாவே மத்த நம்மளை சுத்தி நடக்கிற பிரச்சனைகளோ ஒரு கெட்ட விஷயங்களோ தன்னால சரியா போயிடுங்க. இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.